உங்களுக்கு தெரியும், வசி வசீம் தாஜுதீன் என்னுடைய கொலை கொலை இடம்பெற்ற காலத்திலிருந்தே அதில் சந்தேகம் இருக்கின்றது. இதில் அரசியல் பின்புலமோ அல்லது பாதாள உலக குழுக்க பாதாள உலக குழுக்களின் சம்பந்தமோ இருக்கலாம் என்ற ஐயம் அந்த காலத்தில், அதாவது அது நடைபெற்ற காலத்திலே இருந்து இருந்து வந்தது. இதில் எந்த அரசியல் பிரமுகரும் எந்த அரசியல் பிரதிநிதியும் கலக்கமடைய தேவையில்லை. நாமல் ராஜபக்ச அவர்களது மடியில் கனம் இருக்குமாக என்றால் அவரது பயப்பட வேண்டும். எனவே இது தொடர்பாக நாங்கள் முழுமையான விசாரணை நமது அரசாங்கம் மேற்கொள்ளும். யார் யார் இதிலே தொடர்பு பட்டிருக்கிறார்களோ நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், அவர்களுக்கு தண்டனைகளும் வழங்கப்படும். இதற்கு மேலும் அப்பால் சென்று இது போன்ற பல்வேறுபட்ட வழக்குகள் இலங்கையிலே காணப்படுகின்றன. மூடி மறைக்கப்பட்ட வழக்குகள், அரசியல் பலத்தை பயன்படுத்தி இல்லாமல் செய்யப்பட்ட வழக்குகள், நிச்சயமாக எங்களுடைய அரசாங்க காலப்பகுதியிலே அவற்றை நியாயமான முறையிலே நாங்கள் பரிசீலனை செய்து சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நமது அரசாங்கம் பின்னிற்கப் போவதில்லை.